Hello, good evening friends. இன்றைய ஒரு சில சிந்தனைகள் எதை பற்றினா, கடன் கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமனான ஒரு வார்த்தையை நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். கடன் அன்பை மட்டும் முறிக்காதுங்க, நம் உறவுகளை முறிக்கும், உறவுகளை சீர்குலைக்கும், மன அமைதியை சீர்கு சீர்குலைக்கும். நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையுமே அமைதியான சந்தோஷமான வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே சீர்குலைச்சி சுக்குநூறாக்கிடுங்க கடன். ஆக்சுவலாக நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த உலகத்தில் தெரிஞ்சோ தெரியாமலோ கடன் அப்படிங்கிற ஒரு செயல், ஒரு ஆக்டிவிட்டி நம்ம நம்மளை சுற்றி பின்னி பிணைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நோயிங்லி ஆர் அன்னோயிங்லி வந்து அந்த கடன்கிற ஒரு புதைக்குழியில் விழாமல் நம்ம பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய சொந்த பொறுப்பு, சொந்த ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா நமக்கு பாதுகாவல் ஃபஸ்ட் நம்ம தான், ஓகேங்களா? நம்ம வாழ்க்கையில் நம்ம மன நிம்மதி, நம்மளுடைய பீஸ்ஃபுல்லான அமைதியான வாழ்க்கை எல்லாமே நம்ம கையில் இருக்குது. நம்ம பொறுப்புதாரி நம்ம வாழ்க்கைக்கு, நம்ம வாழ்க்கையினுடைய அமைதிக்கும் நம்ம தான் பொறுப்புதாரி. அப்போ அந்த அமைதியை குலைக்கின்ற மாதிரியான, நிம்மதியை குலைக்கின்ற மாதிரியான எந்த விஷயங்களையும் நம்ம வாழ்க்கையில் அண்டை விடாமல் பார்த்துக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது, யார் கையிலும் இல்லை, இல்லைங்களா? அடுத்தவங்க மேலே குறை போட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து அப்படியே நழுவிட முடியாது. ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் ஓனர், நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் சிஇஓ. நம்ம வாழ்க்கையை ஒரு கம்பெனியை நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அந்த கம்பெனியோட சிஇஓ நீங்கள் தான், உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் சிஇஓ. எதுக்காக எவ்வளோ சொல்கிறேன்னா, கடன் இந்த இந்த காலகட்டத்தில் கடன்கிறது பல விஷயங்களில் கார்ப்பரேட்டில் ஆரம்பித்து, ஓகேங்களா, தனி மனித வாழ்க்கையில் சாதாரண கொடுக்கல் வாங்கல் முதற்கொண்டு கடன் கடன் கடன். இந்த கடன் தாங்க நம்ம வாழ்க்கையில் நிம்மதி போகிறதுக்கு முழு முதற் காரணமாக இருக்குது, சரிங்களா? இந்த கடன்கிற ஒரு விஷயத்தை விட்டும் நம்ம வந்து எந்த அளவுக்கு விலகி இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்க போகுதுன்னு அர்த்தங்க. இது ஒரு ஒரு உண்மையான ஒரு விஷயம். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இதனுடைய பலனை உணர்வீர்கள். கடன்கிறது, அதாவது நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே என்னத்துக்கு ஆசைப்படுறோம்? இப்போ உள்ள இந்த கார்ப்பரேட் வேர்ல்டில், ரொம்ப அவசரமான ஒரு வேர்ல்டில் தேவையில்லாத செலவுகளை இழுத்து விட்டுட்டு, ஓகேங்களா, நம்ம சம்பாதிச்சு அந்த பணம் நம்ம கைக்கு வர்றதுக்கு முந்தையே அந்த ஒரு பொருள் நமக்கு வேணும், கிரெடிட் கார்ட்ஸ், ஓகேங்களா? ஒரு விஷயம், அது அந்த பொருள், அது வந்து டிவியாக இருக்கலாம், ஃப்ரிட்ஜாக இருக்கலாம், வாஷிங் மிஷின், கிரைண்டர், அல்லது வீடாக இருக்கலாம், ஓகேங்களா? எது வேணாலும் இருக்காங்க. சின்ன பொருள்லேருந்து பெரிய வேல்யூ உள்ள பொருள் வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கு முந்தைய நம்ம வாங்க ஆசைப்படுறோம். அதுதான் கடனுக்கு மிக முக்கியமான முழு முதல் காரணமாக இருக்குது, இல்லைங்களா? அதை மறுக்க முடியாது. அதுதான் அப்ஜெக்டிவ். அது இல்லைன்னா நம்ம கடன் வாங்க போகிறது இல்லை, இல்லைங்களா? அந்த டிவி வாங்கணும், கையில் கிரெடிட் கார்டு இருந்ததுன்னா ஒரு தேய் முடிஞ்சு போச்சு. கிரெடிட் கார்டு பில்லு வரப்போ பார்த்துக்கலாம், டியூ டேட்டுக்கு முந்தி கட்ட முயற்சி பண்ணுவோம், கட்டிடலாம் நம்பிக்கையோட. ஆனால் டியூ டேட்டுக்கு முந்தி கட்ட முடியாது. கடைசியில் அது வந்து பல விஷயங்களை கான்சிக்வன்சஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருது. எப்போவுமே சம்பாதித்து வந்தவுடன் அந்த கையில் காசு கிடைச்ச உடனே நீங்கள் ஹார்ட் ஏர்ன்டு மணி, உங்களுடைய ஒவ்வொரு வேர்வை துளிகளையும் சிந்தி சம்பாதித்த அற்புதமான அந்த வேல்யூபிளான மணியை சம்பாதிச்ச பிறகு செலவு செய்யுங்க. அந்த மணி வர்றதுக்கு முந்தியே அந்த மணியை செலவு பண்ணிட்டு அந்த மணியை மேக்கப் பண்ண அட்ஜஸ்ட் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. I mean in other words, இன்னொரு அடுத்த வார்த்தைகளை சொல்லணும்னா கடன் வாங்க முயற்சி பண்ணாதீங்க, அவ்வளோதான். நான் கடன் சொல்றது ஆத்திர அவசரத்துக்கு, ரொம்ப அர்ஜென்ட்டுக்கு, ரொம்ப எமர்ஜென்சிக்கு, ரொம்ப உற்றவர்கள்ட்ட, ரொம்ப ஒரு வெல்விஷர்ஸ், நலம் விரும்பிகள்கிட்ட ஒரு பணத்தை வாங்கிட்டு உடனே திருப்பி கொடுக்கறது, அந்த விஷயம்லாம் வந்து வாழ்க்கையில் தவிர்க்க முடியாது. அந்த விஷயம்லாம் வந்து கண்டிப்பாக வாங்கினாதான் கொடுத்துருவான்னு தெரியும். அந்த மாதிரியான டிரான்ஸ்பரண்டான நெருக்கமான உறவுகள்கிட்ட, ரொம்ப ஒரு வெல்விஷர்ஸ், ஒரு நெருக்கமான நட்பு, அதெல்லாம் நல்லா தெரிஞ்சப்போ அதை கொடுத்து உடனே வாங்கி முடிச்சிடலாம். அது வந்து வேற வழி இல்லை, அது வந்து உடனே அந்த டிரான்சாக்ஷன் முடிஞ்சிடும். இப்போ வாங்கினா உடனே ஒரு வாரத்தில் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்களை நான் சொல்ல வரல, ஓகேங்களா? அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டு இருக்க முடியாது, முடிஞ்சா அதையும் தவிர்த்துக்கிறது நல்லது. ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப பேஸ் லைனாக போய்ட்றதுனால அதை மட்டும் கொஞ்சம் விதிவிலக்காக வைப்போம், ஓகேங்களா? ஆனால் நான் சொல்கிற மாதிரி அதையும் தவிர்த்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. ஓகே, இப்போ வந்து கிரெடிட் கார்டு வாங்குறோம், ஓகேங்களா? இப்போ உதாரணத்தில் இப்போ இந்த இந்த வட்டி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் சொல்லுது ஆக்சுவலாக, ஓகேங்களா? அந்த வட்டிக்கு அடிநாதமாக இருக்கிறதே வந்து லோனுங்க, கடன். கடனை நீங்கள் எந்த அடிப்படையில் கிரெடிட் கார்டில் வாங்கினாலும் சரி, பேங்க்கில் ஒரு லோன் வாங்கினாலும் சரி, வட்டி வந்துடுது, சரிங்களா? வட்டிங்கிறது நம்ம சம்பாதிச்சது ஹார்ட் ஏர்ன்டு மணியாக இல்லாமல் சம்பாதிச்சது போக மிதமிஞ்சி நம்ம சம்பாதிக்காமலேயே தேவையில்லாமல் நம்மளாம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது வர்றது எதுலேருந்து வருதுன்னு நமக்கு தெரியாது. அதனால வட்டி இஸ்லாம் தடை செய்கிறது, ஓகேங்களா? அது வந்து ஒரு சில பேர் கேட்கலாம், அது வந்து ஓகே, நீங்கள் போட்ட பணத்தை பேங்க் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அந்த இடத்துல இருந்து ப்ராஃபிட் வருது, லாபம் வருது, அதுதானே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த லா கடனுடைய டாப்பிக்கில் அந்த வட்டியை கவர் பண்ணுறேன். ஏன்னா வட்டியை அவாய்ட் பண்ணுறதும் கடனை அவாய்ட் பண்ணுறதுனால உங்களால் அச்சீவ் பண்ண முடியும், சரிங்களா? ஓகே, கம்மிங் பேக் டு என்னுடைய எக்ஸ்பிளனேஷன். அது ப்ராஃபிட் ரேட்டு தானே, லாப விகிதம் தானே, ஓகேங்களா? அது நான் வாங்கினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அஃப்கோர்ஸ் பேங்க் வந்து உங்களுடைய பணத்தை வாங்கி, உங்கள் பணத்தை மட்டும் இல்லை, அந்த பேங்க்கில் உள்ள ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கஸ்டமர்ஸோடைய பணத்தை வாங்கி வேற வேற வியாபாரத்தில் இன்வெஸ்ட் பண்ணுது. அந்த வேற வேற வியாபாரத்தினுடைய லிஸ்ட் நமக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக பேங்க் கொடுக்கறது இல்லை, ஓகேங்களா? அது ஹலாலான இல்லீகலான ஒரு தொழிலாக இருக்கலாம், அல்லது இல்லீகலான தொழிலாக கூட இருக்கலாம். ஆக்சுவலாக உதாரணத்துக்கு லிக்கர் ஷாப்பு, ஓகேங்களா? மக்களுடைய வாழ்க்கையை கெடுக்கின்ற எந்த விதமான ஒரு பொருளினுடைய வியாபாரத்திலும் உங்களுடைய மணி இன்வெஸ்ட் பண்ணப்பட்டு அதுலேருந்து வர்றதுன்னா அது வந்து தீமையான மணி, தீமையான ஒரு ஒரு பணம் இல்லைங்களா? அந்த பணத்திலையும் நம்ம வாங்கிடக்கூடாது. அதனால தான் வட்டி வந்து அன்லஸ் உங்களுக்கு வந்து பேங்க் வந்து ரொம்ப கண்ட்ரோல்டாக அவங்க எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அந்த கம்பெனியோட லிஸ்ட் கிளியராக உங்களுக்கு கொடுக்கப்பட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக அதில் கையெழுத்து போடப்பட்டு ஃபார்மலாக்கி இது வந்து மக்களுக்கு நீட்ஃபுல் ரைட்ஃபுல்லான லாஃபுல்லான மீனில் தான் வருது, கெடுதலான எந்த தொழிலையும் பண்ணலை, இன்வெஸ்ட் பண்ணலை உங்கள் மணியன்னு சொல்லிட்டு அதுலேருந்து வர்ற மணி வேணால் ப்ராஃபிட் ரேட், ஓகேங்களா? ஏன்னா உதாரணத்துக்கு நீங்கள் அது வியாபாரம், நீங்கள் வந்து ஹலாலான ஒரு அனுமதிக்கப்பட்ட முறையில் ஒரு வியாபாரத்தை தொடங்கி ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப் வைக்கிறீங்க, அதுலேருந்து உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை இன்வெஸ்ட் மணி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாத்தையும் போடுறீங்க. அப்போ வந்து பணம் அதுலேருந்து வருது, லாப விகிதம் வருது, லாபம் அது லாபம் தான். அப்போ அது ஒரு இது அனுமதிக்கப்பட்ட ஒரு வியாபாரம். அதே மாதிரி பேங்க் வந்து அனுமதிக்கப்பட்ட வியாபாரத்தினுடைய லிஸ்ட்டை உங்களுக்கு கொடுக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது அஞ்சு லட்சம், அந்த அஞ்சு லட்சத்தை நான் இதில் தான் போடுறேன் அப்படின்னு பேங்க் சொல்லுதுன்னா அது உங்களுக்கு ஃபார்மலாக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்ஸ்பரண்டாக இருந்ததுன்னா அது ப்ராஃபிட் ரேட்டை நம்ம ஒத்துக்க முடியும். இல்லாட்டி அது வந்து கடன், அது வந்து தீமையான வட்டியில் தான் போய் அந்த அந்த பணம் முடியும். நார்மலாக பேங்க்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் அவங்க எதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதுவும் குறிப்பாக உங்கள் பணத்துக்கு மட்டும் எதில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு தர ப்ராக்டிக்கலி not possible, அவங்க தரவும் மாட்டாங்க. அதனால தான் ரொம்ப கண்ட்ரோல்டான ஒரு இந்த விஷயம். கடன் வந்துங்க வட்டி மட்டும் இல்லை, கடன் இருந்ததுன்னா ஆக்சுவலி அது நான் சொல்கிறேன் கார்ப்பரேட் கடனாக இருக்கட்டும், பேங்க் கடனை, கிரெடிட் கார்டு, கந்து வட்டி, ஓகேங்களா, தெரியாதவங்கள்ட்டேருந்து ஆப்பில் பணம் பணம் வாங்குறது, கடன் வாங்குறது எல்லாமே கடைசியில் அது எண்டு ப்ராடக்ட் என்னன்னா, ரிசல்ட் என்னன்னா நம்ம மன அமைதியை பீஸ் பீஸாக்கி தூள் தூளாக்கி கொலாப்ஸ் பண்ணிடுங்க. கடன் மட்டும் தயவு செஞ்சு வாங்க வேண்டாம். அது பேங்க்ல இருந்தாலும் பரவாயில்ல. உதாரணத்துக்கு அதை தவிர்க்க முடியுமான்னு பாருங்க. ஆக்சுவலாக கடன் வாங்க முடியாத சூழ்நிலை நம்மளாக தான் சொல்கிறோம். ஆக்சுவலாக எல்லாமே நம்மளா நமக்கு கொடுத்துக்கிற ஜஸ்டிஃபிகேஷன், நியாயப்படுத்துத நியாய நியாயப்படுத்தும் காரணங்கள் தான் நம்மளே நம்ம கொடுத்துக்கிறோம். ஆனால் அதை தவிர்க்கிறதுக்கான ஆயிரம் வழிகள் லட்சம் வழிகள் இருக்கும். ஆக்சுவலாக நம்ம மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுங்கிற அந்த பழமொழி அதனால தான் வந்திருக்கு. ஆக்சுவலாக முடியும்னு நினச்சா நம்ம பண்ணலாம். ஆயிரத்தெட்டு credit card company, bank loans வந்து உதாரணத்துக்கு நிறைய பேருக்கு வருது. அது நானும் ஒரு ஆள். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது, கிரெடிட் கார்டும் கிடையாது, பேங்க் லோனும் கிடையாது. அது வந்தாலே நமக்கு நம்ம சம்பாதிச்ச பிறகு அந்த பணத்தை செலவு பண்ணுவோம். சம்பாதிக்கிறதுக்கு முந்தைய லோனுங்கிற அடிப்படையில் அடுத்தவர்களிடமிருந்து பணம் வாங்குறது, பேங்க்லேருந்து பணம் வாங்குறது, ஓகேங்களா, கட்ட முடியாமல் போகிறது, டிஃபால்ட் ஆகுறது, அப்புறம் கிரிமினல் கேஸு, அந்த மாதிரி போலீஸுக்கு போய் அப்புறம் அல்லது கடன் கொடுத்தவர்கள் ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணி அப்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறது ஆக்சுவலாக, ஓகேங்களா. குடும்பத்தை வந்து டைரே டெய்லி மன அமைதியை குலைக்கிற மாதிரி உங்களை ரொம்ப ஹராஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்போன்னா கடன் வாங்குறப்ப தான் வருது. கடனை வந்து தயவு செஞ்சு நம்ம தவிர்த்துருவோம். கடன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேங்க, ஆரோக்கியமான சூப்பரான குடும்பத்தோட, சப்போர்ட்டிவான உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற குடும்பத்தோட ஆரோக்கியமான வாழ்க்கை, தினசரி சாப்பாடுக்கு உங்களுக்கு சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை, பொருளாதாரம் வருது அப்படின்னா அது சூப்பர் நிம்மதியான வாழ்க்கைங்க. கடன் வாங்கி அவதிப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, இப்போ அவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, கடன் மட்டும் இல்லைன்னா அந்த வாழ்க்கை சிறந்த வாழ்க்கை, மிக சிறந்த வாழ்க்கை, லக்கியான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் உங்களை அந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. ஆக்சுவலாக அதுலேருந்து வெளியில வந்தால் போதும்னு நினைப்பாங்க. இந்த பாடங்கள்லேருந்து நம்ம படிச்சுக்கிட்டு கடனை வாங்காமல் இருப்போமே. ஆக்சுவலாக நம்ம வாழ்க்கைக்கு மிக முக்கிய தேவையான மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அமைதியையும் இந்த மாதிரி தேவையில்லாத பணத்தை நம்ம ஆல்ரெடி வாங்கி லோனாக போட்டு அதை கட்ட முடியாமல் போய் வட்டியில் மாட்டிக்கிட்டு இந்த மாதிரி இந்த விஷயத்துலேருந்து நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுறது, பாதுகாக்கிறது, இந்த ரிஸ்க்லேருந்து அபாயத்துலேருந்து பாதுகாக்கிறது நம்ம கடன் வாங்காமல் இருப்பதன் மூலம் அச்சீவ் பண்ண முடியும். மிக்க நன்றி நண்பர்களை பார்த்தமைக்கு. Have a fantastic evening ahead.